அனைவருக்கும் வணக்கம். சிவாய நமக்கு. எனக்கு ஜூலை 15 2025 இப்போ ஒரு டெத்துக்கு போயிட்டு நல்லபடியாக அடக்கம் பண்ணிட்டு வந்து பார்த்தோன்னா கிளம்புறேனே. என்ன சொல்கிறது அப்படின்னு வந்து பார்த்தோன்னா தெரியல. நான் அற்புதமான வந்து இந்த வாழ்வை வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் கரெக்டாக வாழாமலே வந்து பார்த்தோன்னா சீக்கிரமாக மரணம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வருது. சில பேர் நல்லா வாழ்ந்துட்டு வந்து பார்த்தோன்னா போகிறாங்க. மரணம், நான் அடிக்கடி நான் சொல்கிற மாதிரி மரணம் எப்போவுமே வந்து கொண்டாடப்படக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்கள். ஏன்னா இந்த உலகியல் வாழ்விலிருந்து இந்த ஆன்மா தனியாக வந்து பார்த்தோன்னா பிரிஞ்சு போகிறது போது அதுக்கு ஒரு விடுதலை வந்து பார்த்தோன்னா நம்ம கொடுக்குறோம். மரணம் கொண்டாடப்படக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்கள். இதிகாசங்களும் சரி, சாஸ்திரங்களும் வந்து பார்த்தோன்னா சரி, எல்லா புராணங்களும் சரி சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா மரணம் கொண்டாடப்படக்கூடிய ஒரு விஷயங்கள். ஆனால் நமக்கு வேண்டிய, நமக்கு வேண்டப்பட்ட ஒரு உறவை நம்ம இழக்கும்போது, இதுக்கப்புறம் அவங்க திரும்ப வரமாட்டாங்கன்னு நினைக்கும் போது அது ரொம்ப பெரிய வலியை வந்து பார்த்தோன்னா கொடுக்கும். அதை நான் இப்போ வரைக்கும் அனுபவிச்சுட்டு தான் இருக்கேன். நான் வாழ்கிற காலம் வரைக்கும் வந்து பார்த்தோன்னா எனக்கு அந்த பெயின் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா எங்கள் அம்மா வந்து பார்த்தோன்னா நான் மிஸ் பண்ணது இன்னும் அப்படியே கணக்குள்ளே இருந்துகிட்டே வந்து பார்த்தோன்னா இருக்கு. நான் பல டைம் வந்து பல வேலைகள் பார்த்துட்டு இருக்குமா நான் ரொம்ப டிஸ்டர்ப் வந்து பார்த்தோன்னா இருக்குன்னு. சில டைமில் வந்து நைட்டில் தூக்கமே வந்து பார்த்தோன்னா வராது. பல நாட்கள் தூக்கம் இல்லாமல் வந்து பார்த்தோன்னா தவிச்சு வந்து பார்த்தோன்னா இருக்கேன். என்ன ஏது அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா ஒரு டெத்து. என்னை அடிக்கடி கோயில் வந்து பார்த்தோன்னா பார்க்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரு அம்மா நல்ல சாப்பிட்ணவங்கள அந்த மாதிரி தூக்கத்துலேயே வந்து பார்த்தோன்னா கார்டியோ அரெஸ்ட்டு, ஹார்ட் அட்டாக் வந்து பார்த்தோன்னா வந்து இறந்துட்டாங்க. என்னுடைய நண்பருடைய வந்து பார்த்தோன்னா அம்மா ஒரு 2 டேஸ் முன்னால் தான் நான் கேட்டேன், எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்கன்னா. அவர் சொன்னார், சாமி உங்கள் ஆசீர்வாதம் எல்லோரும் நல்லா இருக்காங்க, அம்மா உங்களை பார்க்கணுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் கோயிலுக்கு போகும்போதெல்லாம் வந்து இந்த பிரதோஷ பூஜை அப்போல்லாம் வந்துடுவாங்க. வந்துட்டு அவ்வளோ வந்து பார்த்தோன்னா அவ்வளோ பயபக்தியாக சாமி கும்பிடுவாங்க. என் காலில் வந்து வந்து ஆசீர்வாதம் வந்து பார்த்தோன்னா வந்து வாங்கிட்டு போவாங்க. ஏதாவது ஒன்றா சாமி நீங்கள் வந்து பார்த்தோன்னா வரணும் என்னுடைய கடைசி இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டைம் வந்து பார்த்தோன்னா கேட்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இறைவன் பார்த்துக்காரு, விடுங்க, நல்லா வாழுங்க, சந்தோஷமாக வாழுங்க, வாழ்கிற காலம் வரைக்கும் சந்தோஷமாக வாழுங்க அப்படின்னு வந்து பல டைம் வந்து பார்த்தோன்னா சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் இடையில எங்கள் அம்மாவோட டெத்துக்கு அப்புறம் நானும் பெரிய லெவலில் வந்து யாரையும் சந்திக்கலை, நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா சந்திக்கலை. தூக்கத்திலே இறந்துட்டாங்க. வீட்டுக்கு போயிட்டு எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னா கூட இருந்து ஸ்ட்ரக்சரில் வச்சு வந்து பார்த்தோன்னா தூக்கிட்டு வந்து பார்த்தோன்னா வந்து பாடையை தூக்கிட்டு வந்து இப்போ தான் இடுகாட்டில், கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய இடுகாட்டில் எல்லா ஃபார்மாலிட்டிஸில் எல்லாம் முடிச்சுட்டு அஸ்தி ரெடி பண்ண வந்து ரெடி ஆகிட்டுருக்கு, எரிக்கிறது. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வந்து பார்த்தோன்னா இதை கிளம்புனேன்.
கிட்டத்தட்ட இந்த இடத்துக்கு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னால் வந்து பார்த்தோன்னா வந்திருக்கேன். இதே தகன மேடைக்கு வந்து பார்த்தோன்னா 2020 வந்து பார்த்தோன்னா வந்தேன். என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து பார்த்தோன்னா இறந்துட்டார். அவருடைய இதுக்காக வந்து வந்திருந்தேன். கிட்டத்தட்ட 5 வருஷம் கழித்து திரும்ப வந்து பார்த்தோன்னா அதே இடத்துக்கு வந்து வந்திருக்கேன். நான் எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா சொல்கிற ஒரே ஒரு மெசேஜ் என்ன அப்படின்னா, அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்குங்க. அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்குங்க. அவங்க வாழும்போதே அவங்களுக்கு என்ன தேவையோ அதை பண்ணி கொடுத்துருங்க. அவங்கள உங்களுக்கு பிடிக்கிது பிடிக்கல, அவங்க உங்களுக்கு சொத்தை சேர்த்து வச்சாங்க, இல்லை நீங்கள் நினச்ச மாதிரி வந்து பார்த்தோன்னா ஆளுங்களை கல்யாணம் பண்ணி வந்து பார்த்தோன்னா வச்சாங்க, இல்லை நீங்கள் நினச்ச மாதிரி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த பண்ணி கொடுத்தாங்க, என்ன வேணாலும் இருந்துட்டு வந்து பார்த்தோன்னா போட்டோம். பட் பெற்று இருக்காங்க, நம்மளுக்கு ஒரு உடல் உயிரை வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்காங்க. வாழும்போதே அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் பண்ணி கொடுத்துருங்க. போனதுக்கப்புறம் உட்காந்து அழறதால திருப்தியாகும். நான் எங்கள் அம்மாவுக்கு என்னால் என்னெல்லாம் பண்ண முடியுமோ, மனசார என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லா விஷயங்களும் உட்காந்து வந்து பார்த்தோன்னா பண்ணி எனக்கு இன்னும் அந்த பெயின் இருக்குது. அவங்க சொல்லி வந்து பார்த்தோன்னா மேரேஜ் மட்டும்தான் வந்து பார்த்தோன்னா பண்ணலை. சில பல வந்து பார்த்தோன்னா காரணங்கள் அவங்களுடைய ஆயுளுக்காகவும், ப்ளஸ் சில பல வந்து பார்த்தோன்னா ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டடாக நான் பண்ணாமல் வந்து பார்த்தோன்னா விட்டேன். ஆனால் எனக்கு அது ரொம்ப பெரிய வந்து பார்த்தோன்னா பெயினாக வந்து பார்த்தோன்னா இருக்குது, இருந்திருக்கலாமோ அப்படின்ற மாதிரி. இன்றைக்கும் வந்து பார்த்தோன்னா நான் எங்கேயாவது ஒரு இடத்துல பார்க்கும்போது எங்கள் அம்மாவுடைய ஞாபகங்கள் எனக்கு ரொம்ப அளவுக்கு அதிகமாக வந்து பார்த்தோன்னா வந்துடும். சில டைம் அப்படியே வந்து ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி ஆஃப் ஆகி உட்காந்துருவேன். ஸோ இதுதான் வந்து பார்த்தோன்னா சொல்கிறது. வாழ்ந்த பிறந்த ஒவ்வொரு உயிரும் இந்த உலகத்தை விட்டு என்றைக்கோ ஒரு நாள் வந்து பார்த்தோன்னா பிரிய தான் போகிறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் வந்து பார்த்தோன்னா கிடையாது. அழிவில்லாத வந்து பார்த்தோன்னா ஒரு உயிர் எதுவுமே கிடையாது. அது யாராக வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, நிச்சயமாக மரணம் அப்படின்றது வந்து பார்த்தோன்னா வரப்போகுது. ஸோ அப்படி வர்றதுக்கு முன்னால் நம்ம எவ்வளோ சந்தோஷமாக வாழ முடியும், என்ன பிரச்சனைகள் வேணாலும் இருக்கட்டும், குடும்ப பிரச்சனைகள் இருக்கட்டும், இல்லை உறவு முறைகள் பிரச்சனை வந்து பார்த்தோன்னா இருக்கட்டும், இல்லை சொத்து பிரச்சனை வந்து பார்த்தோன்னா இருக்கட்டும், இல்லை கடன் பிரச்சனை இருக்கட்டும், இல்லை நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை கிடைக்காம கூட வந்து பார்த்தோன்னா போயிருக்கட்டும். பட் குடும்பமான வரைக்கும் சந்தோஷமாக வாழ ட்ரை பண்ணுங்க. குடும்பமான வரைக்கும் அப்பா அம்மா கூட வந்து பார்த்தோன்னா சந்தோஷமாக வாழறது, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து பார்த்தோன்னா பல விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா பண்ணி கொடுங்க. ஏன்னா எவ்வளோ காலகட்டங்கள் நம்ம கூட வாழ போகிறாங்கன்னு வந்து பார்த்தோன்னா தெரியாது. அவங்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து பார்த்தோன்னா பண்ணி கொடுங்க. அவங்கள சந்தோஷமாக வந்து பார்த்தோன்னா பார்த்துங்க. நீங்களும் வந்து பார்த்தோன்னா சந்தோஷமாக வந்து பார்த்தோன்னா இருங்க. இது நான் ரொம்ப அனுபவத்தில் வந்து பார்த்தோன்னா உணர்ந்து சொல்கிற வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்கள், எல்லா வார்த்தைகளும் சரி. ஏன்னா இன்றைக்கி என்னுடைய ஷெடியூல்லாம் எங்கெங்கேயோ வந்து பார்த்தோன்னா இருந்துச்சு. நான் சென்னை வந்து பார்த்தோன்னா போகணும். சென்னையை வந்து பார்த்தோன்னா முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சிதம்பரம் வந்து பார்த்தோன்னா போகணும். சிஎம் சார் வந்து பார்த்தோன்னா அங்கே போயிருக்காரு. ஸோ அதனால் வந்து பார்த்தோன்னா அவரை மீட் பண்ணணும். சென்னை போயிட்டு வந்து பார்த்தோன்னா அவரை வந்து பார்த்தோன்னா மீட் பண்ணணும். மூவி ஒர்க் வந்து பார்த்தோன்னா போயிட்டுருக்கு. ஸோ எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னா விட்டுட்டு ஒரு 4 மணி நேரம் வந்து பார்த்தோன்னா நான் இங்கே டைமை ஸ்பெண்ட் பண்ண இறைவனுடைய வந்து பார்த்தோன்னா ஒரு ஆணு. நல்லதில் கலந்துக்க முடியலனாலும் கெட்டதில் வந்து பார்த்தோன்னா கலந்துங்க. எல்லாருக்கும் சொல்கிற ஒரு விஷயங்கள், நல்லதில் கலந்துக்க முடியலனாலும் கெட்டதில் வந்து பார்த்தோன்னா கலந்துங்க.
இருக்கும்போது சந்தோஷமாக வாழுங்க, எல்லா சொந்த பந்தங்களோட சந்தோஷமாக வாழுங்க. போகும்போது நம்ம எதையுமே கொண்டுட்டு போக போகிறது வந்து பார்த்தோன்னா கிடையாது. எல்லாருக்கும் ஒரு நல்ல வாழ்வு வந்து பார்த்தோன்னா கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனசார வேண்டிக்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு டைம் அந்த அம்மா என்னை கோயிலில் பார்க்கும்போது அப்படியே சாஷ்டாங்கமாக காலில் விழுவாங்க. அவங்க பையன்லேருந்து எல்லாருமே சாஷ்டாங்கமாக காலில் வந்து ஆசீர்வாதம் வந்து பார்த்தோன்னா பண்ணுவாங்க. நான் பல விஷயங்கள் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி வந்து பார்த்துங்க, ஹெல்த்தை வந்து பார்த்தோன்னா பார்த்துங்க, உங்களுக்கு நேரடியாக சிவலோக பதவி தான், உங்களுக்கு வைகுண்ட பதவி தான், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க சாமி, போதும் சாமி, நான் நிறைய பார்த்துட்டேன், நிறைய அனுபவிச்சுட்டேன், எல்லா வாழ்க்கையோட சுகம் வந்து பார்த்தோன்னா துக்கம் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டேன், எப்போ மரணம் வரும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னாங்க அந்த அம்மா. எனக்கு அப்படியே அதெல்லாம் கண்ணுக்குள்ளே இருக்கு. நல்லதாகவே நடக்கட்டும், ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் நல்லதாகவே நடக்கட்டும். அப்பா அம்மா நல்லா பார்த்துங்க, அப்பா அம்மா கூட டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்க, அவங்க கூட பேசுங்க, அவங்களுக்கான ஒரு நேரத்தை வந்து பார்த்தோன்னா கொடுங்க, அவங்களுக்கு என்னென்ன தேவையோ வந்து பார்த்தோன்னா அதை பண்ணி கொடுங்க. ஏன்னா மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்லுவாங்க. கடவுளை விட பலபடி வந்து பார்த்தோன்னா மாதா, மாதா வயிறறிய வாழா ஒரு காலம் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்லுவாங்க. அப்பா அம்மா ரொம்ப ரொம்ப முக்கியம் எல்லா விஷயத்துலையும் சரி. அதே மாதிரி அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, இவங்க எல்லாருமே வந்து பார்த்தோன்னா லைஃப்பில் ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தோன்னா முக்கியம். அவங்க நம்மளை முக்கியம் இல்லைன்னு நினச்சிட்டு கூட வந்து பார்த்தோன்னா போட்டும். ஆனால் நீங்கள் அவங்களுக்கு இம்பார்ட்டண்டான வந்து பார்த்தோன்னா ஒரு பர்சன் இல்லாமல் கூட போட்டோம். ஆனால் அவங்க எல்லாருமே உங்களுக்கு இம்பார்ட்டன்ட். அப்பா அம்மா வந்து பார்த்தோன்னா மிஸ் பண்ணுறாதீங்க. அப்பா அம்மா கூட டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா பண்ணி கொடுங்க. வச்சுக்கிறேன். சிவாய நமக.